Welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard social science book back கொஷினில் இருக்கிற 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் புவியியலில் 6th lesson தொழிலகங்கள், பேஜ் நம்பர் 155. தொழிலகங்கள் பேஜ் நம்பர் 163 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 2 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் நம்ம பார்ப்போம். ரோமன் லெட்டர் 4 வேறுபடுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், இரண்டாம் நிலை பொருளாதார செயல்பாடு மற்றும் மூன்றாம் நிலை பொருளாதார செயல்பாடு. பேஜ் நம்பர் 156 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள். அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், செகண்ட் லைன்லேருந்து மூலப்பொருட்களை முறைப்படுத்துதல், அதிலிருந்து மாற்றம் செய்வது ஆகும். இது வரைக்கும் இரண்டாம் நிலை பொருளாதாரம். அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், கீழே மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கை, அதில் வந்துட்டு ஃபிஃப்த் லைன்லேருந்து பாருங்கள், ஃபோர்த் லைன்லேருந்து இவை சேவைகள் துறை, அதிலிருந்து பேஜ் நம்பர் 157 பாருங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு வேறுபடுத்துக்களை ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் மற்றும் கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள். பேஜ் நம்பர் 159 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், வேளாண் சார்ந்த தொழிலகங்கள், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இவ்வகை தொழிலகங்களுக்கு வேளாண் மற்றும் விலங்கு, அதிலிருந்து உற்பத்தி பொருட்கள் போன்றவை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வேளாண் சார்ந்த தொழிலகங்கள். அடுத்தது கீழே பாருங்கள், அதே பேஜில் கனிம வளம் சார்ந்த தொழிலகங்கள், அதில் பாருங்கள் கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள், அதிலிருந்து பேஜ் நம்பர் 160 பாருங்கள், அதில் எண்ணெய் உற்பத்தி அலகுகள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு வேறுபடுத்துகளை செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஷின், பெரிய அளவிலான தொழிலகங்கள் மற்றும் சிறிய அளவிலான தொழிலகங்கள். பேஜ் நம்பர் 160 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பெரிய அளவிலான தொழிலகங்கள், அதை பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இது வேறுபடுத்துகளை தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள், அதில் வந்துட்டு தொழிலகங்கள் இவ்வகை சார்ந்தவை ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வேறுபடுத்துகளை தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 160 இருக்குது. அடுத்தது ரோமன் லெட்டர் 5 சுருக்கமாக விடையிலே. ஃபர்ஸ்ட் கொஷின், தொழிற்சாலை வரையறு. பேஜ் நம்பர் 155 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், தொழிற்சாலையின் ட்ரேடிங் கீழே மூலப்பொருட்களை, அதிலிருந்து இடமே தொழிற்சாலை எனப்படும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 155. அடுத்தது செகண்ட் கொஷின், பொருளாதார நடவடிக்கை என்றால் என்ன?
பேஜ் நம்பர் 156 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பொருளாதார செயல்பாடு. அந்த ஹெட்டிங் கீழே உற்பத்தி, விநியோகம், நுகர்வு அல்லது பயணிகள், அதிலிருந்து பொருளாதார நடவடிக்கைகள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஷின், ஒரு முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் 156 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பொருளாதார நடவடிக்கைகளின் அடிப்படை. அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சுருக்கமாக விடையில தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஷின், ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுடன் தெளிவாக்குக. பேஜ் நம்பர் 157 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், தொழிலக அமைவிட காரணிகள். அந்த ஹெட்டிங் கீழே நாலாவது லைன்லேருந்து பாருங்கள், மூலப்பொருட்கள், ஆற்றல், வளம், அதிலிருந்து தீர்மானிக்கும் முக்கிய காரணிகள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சுருக்கமாக அதே பேஜில் பாருங்கள், ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுகள். அந்த ஹெட்டிங்கில் தொழிற்சாலைகள், வணிகம், கல்வி, அதிலிருந்து அதில் பாருங்கள் நிர்வாகிகள் இவற்றில் அடங்குவர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் 157. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், தொழிலக அமைவிடத்திற்கு காரணமாக காரணிகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் 157 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், தொழிலக அமைவிட காரணிகள். அந்த ஹெட்டிங் கீழே நாலாவது லைன் பாருங்கள், மூலப்பொருட்கள், நிலம், நீர், அதிலிருந்து தீர்மானிக்கும் முக்கிய காரணிகள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் 157. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், பின்வருவனவற்றிற்கு சிறு குறிப்பு தருக. ஃபர்ஸ்ட் ஒன், பெரிய அளவிலான தொழிலகங்கள். பேஜ் நம்பர் 160 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பெரிய அளவிலான தொழிலகங்கள். அந்த பேராஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ரூபாய் 1 கோடிக்கும் மேலே, அதிலிருந்து சிறந்த உதாரணமாகும். இது வரைக்கும் பெரிய அளவிலான தொழிலகங்கள் அந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏக்கான ஆன்சர். அடுத்தது ஆப்ஷன் பி, சிறிய அளவிலான தொழிலகங்கள். பேஜ் நம்பர் 160 பாருங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள். அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேராஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. 1 கோடிக்கும் குறைவான மூலதனத்தை, அதிலிருந்து பேஜ் நம்பர் 161 பாருங்கள், தயாரிப்பு போன்றவை ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சுருக்கமாக விடையில சிக்ஸ்த்து கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 6, விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஷின், மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழில்களை வகைப்படுத்தி விளக்குக. பேஜ் நம்பர் 159 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், தொழிலகங்களின் வகைப்பாடு. அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேராவும் அந்த நோட் பண்ணிக்கோங்க.
தொழிலகங்கள் பல்வேறு அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. அவை அதில் பாருங்கள், வேளாண் சார் தொழிலகங்கள், கனிம வளம் சார்ந்த தொழிலகங்கள், அடுத்தது கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள். அடுத்தது பேஜ் நம்பர் 160 எடுத்துக்கோங்க. அதில் வனவளம் சார்ந்த தொழிலகங்கள் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அதில் உற்பத்தி தொழிலகங்கள் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், தொழில் அமைவிடத்தை நிர்ணயிக்கும் புவியியல் காரணிகளை விளக்குக. பேஜ் நம்பர் 158 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், புவியியல் காரணிகள் அந்த ஹெட்டிங் கீழே மூலப்பொருட்கள், ஆற்றல் வளங்கள், இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 8 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், நீர் வளம் அந்த பேராலோட முடியுது. ஏராளமான நீர் தேவைப்படுகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 158 இருக்குது. விரிவான விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஷின், தொழிலகங்களின் வகைப்பாட்டை விளக்கும் படம் மூலம் விளக்குக. பேஜ் நம்பர் 161 எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த படம். இந்த படத்தை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு விரிவான விடையில தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம 2 மார்க் அண்ட் 5 மார்க் வேறுபடுத்துக்க நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.